உற்சாகம் டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டு, அதாவது புத்தாண்டு ராசி பலனை பற்றி எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக 12 ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன நிகழ்வு நடக்கப் போகிறது, என்னென்ன சம்பவங்கள் நடக்கப் போகின்றன, வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும், வேலை தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாகவே எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்தலாம். முதலாவதாக மேஷராசி. மேஷராசி அன்பர்கள், மேஷம் என்றாலே ஒரு வீரியத்தன்மை இருக்கும், வேற கலந்த ஒரு அமைப்பு, ஆலோசனை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கொஞ்சம் வெகுவான ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி தான் இது. மேஷம் என்றாலே தைரியம் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு தொடர்பு கொண்டு 5, 9 பார்வையிடுவதால் 5, 9ஆம் பாவகம் செயல்படும். 9ஆம் பாவகத்தை சனியும் பார்க்கிறார். அப்படிங்கிற அமைப்பில் 9ஆம் இடத்துல ஒரு 3, 4 கிரகங்கள் ஒரே இடத்துல உங்களுக்கு குரு பார்வையில் வர்ற காரணத்தினால 5ஆம் இடமும் செயல்படும். 5ஆம் அதிபதியாக புத சூரியனும் செயல்படுவார். 7ஆம் அதிபதியாக லக்னாதிபதியாக அவரும் லக்னத்தை இயக்குவார். அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மேஷராசி 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலனில் நிறைவாக ஒவ்வொரு வயதிற்கு அந்தந்த வயதிற்கு ஏற்றாற் போல என்னென்ன கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு நம்ம அதை பார்க்க வேண்டியதில்லை. குழந்தைகள் வந்து குழந்தைகளை இயக்கிறது, குழந்தைகளை பார்க்கறது, குழந்தைகளை வந்து செயல்படுத்துறது, குழந்தைகளுக்கு தேவையை பூர்த்தி சென்றது பெற்றவர்கள்ங்கிற அடிப்படையில் குழந்தைக்கு தேவையானது அத்தனையும் பெற்றவர்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு அங்கே இருக்கும். சின்ன குழந்தைங்களாக இருந்தால் அதுதான் நான் சொல்கிறது. 15 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய, படித்து கொண்டு இருக்கக்கூடிய, இல்லை ஒரு சில நண்பர்கள் தொழில் வேலை அமைப்பில் சில பேர் படிக்காதவர்கள் கூட வேலை அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 26ஆம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல இளைஞர்களுக்கு கல்வியில் மேன்மை உண்டு. அதே சமயத்தில் நல்ல படிப்பு, அவங்களுக்கு தேவையான எதிர்பார்த்த படிப்பு, எதிர்பார்த்த கல்வி, அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த கல்வியை தேர்ந்தெடுக்க முடியும். குரு பார்வையின் காரணத்தினால அவங்க எண்ணங்களை நிறைவேற்ற முடியும். தகப்பனாரும் மகனும் சேர்ந்து இணைந்து ஒரு முடிவெடுத்து இந்த படிப்பு படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கவுன்சிலிங் லெவலுக்கு போய் உங்கள் படிப்பை நீங்கள் தேர்வு செய்ய முடியுங்கிறது தான் இங்கே உண்மையான ஒரு விஷயம். அதனால் குழந்தைகள் தகப்பனும் மகனும் மகளாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையரோடு இணைந்து தாய் தந்தையரோடு கலந்து ஆலோசித்து சில விஷயங்களை கல்வி ரீதியாக நீங்கள் ஆலோசித்து செயல்படுவீங்கிறது அங்கே உண்மை. அதனால் கல்விக்குண்டான அமைப்பு மேம்படும். மருத்துவ கல்வி படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற கல்வியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் சரி, இவர்களை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல அமைப்பு உண்டு. புதன் அதிக அளவு குருவின் தொடர்பில் இருக்கிறார். சுக்கிரன் அதிக அளவு குருவின் தொடர்பில் இருக்கிற காரணத்தினால நிறைய பேர் இந்த ஐடி துறையில் உள்ள போகக்கூடிய அமைப்புக்கு கல்வியை தேர்ந்தெடுப்பீங்க. சில பேர் மருத்துவர் ஆகக்கூடிய அமைப்புக்கு கல்வியை தேர்ந்தெடுப்பீங்க. சில குழந்தைகள் வந்து கல்வி பாதிக்கக்கூடிய அமைப்பு, அந்த குழந்தைகளால் தகப்பனாருக்கு மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வரும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது அந்த கோச்சார் அமைப்பில் இன்றைக்கி இருக்கிறது. 5ஆம் இடத்தில் கேது அந்த பாவகத்தை கெடுக்கும் நசுங்கும் அப்படிங்கிற அமைப்பில் தகப்பனும் மன உளைச்சலுக்கு ஆளாகி தகப்பனும் எதுவும் சிந்திக்கும் ஆற்றலை குறைச்சி தகப்பனுடைய சிந்தனையையும் கெடுத்து தகப்பனுடைய தொழிலையும் கெடுத்து குழந்தைகளுக்கும் தகப்பனார்களுக்கும் இடையே உண்டான கருத்துக்களை மோதல் கருத்துக்களாக மாற்றிவிடும். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, ஒரு சில குழந்தைகளுக்கு உங்களால் அதை செயல்படுத்த முடியாது, அவங்க எண்ணத்தை நீங்கள் நிறைவேற்ற முடியாது. அதேமாரி குழந்தைகள் நீங்கள் சொல்ல சொற்படி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, கல்வியில் தடை, இதெல்லாமே ஒரு சில குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வரும். அது நடக்கின்ற திசாபுத்தியை பொறுத்து, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது அந்த 5ஆம் பாவகம் குறிக்கும். இருந்தாலும் 5ஆம் அதிபதி நல்ல அமைப்பில் இருக்கிறார், குருவின் தொடர்பில் இருக்கிறதுனால சில குழப்பங்கள், சில சங்கடங்கள், சில பிரச்சனைகள், சில நம்ம கணிக்க முடியாத சில அமைப்பு, இந்த படிப்பு தான் படிக்கணும், இந்த அமைப்பு, இந்த இதுதான் எடுக்கணும், இந்த காலேஜில் தான் சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாமே சில தடுமாற்றங்களை கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு முடிவை கொண்டு வந்து நிறுத்தும். ஃபஸ்ட்டு மன கஷ்டத்தை கொடுக்கும், இதில் சேர்ந்துருந்தால் பரவாயில்ல, இதில் பார்த்துருந்தா பரவாயில்லன்னு. பிறகு அது நிவர்த்தி அடையும். நிவர்த்தி அடையும்னா நீ எதில் வந்து சேரலாம்னு நினச்சி அதை சேர முடியலன்னு கொஞ்சம் வருத்தத்தை முதல்ல கொடுத்துரும். அப்போ அந்த டைவர்ஷனுங்கிறது அங்கே தானே வருது. அந்த வருத்தத்தை கொடுத்த பிறகு உங்களுக்கு திரும்பவும் அந்த அந்த அதே பள்ளிக்கூடத்துலையாக இருந்தாலும் சரி, காலேஜிலையாக இருந்தாலும் சரி, மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கல்வியில் வளர்ச்சியை கொடுக்கறதுக்காக அந்த எண்ணங்கள் மாறும். அந்த எண்ணங்கள் மாறி நிறைவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்கிறது தான் உண்மை. அதனால் கல்வி போன்றவர்கள் இருக்கக்கூடிய கல்வி நிலையில் படிச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு இந்த ஒரு தடுமாற்றம் உண்டு. சில பேர் அந்த திருமண வயது படிப்பை முடிஞ்சு திருமண வயது வரக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு சில கஷ்டங்கள் கண்டிப்பாக அங்கே வந்து தான் அதுக்கப்புறம் அங்கே நிவர்த்தி ஆகும். திருமணமே நடக்கலை, நடக்க முடியலங்கிற பெற்றோர்களுக்கு தன் குழந்தைக்கு கல்யாணம் பண்ண முடியலன்னு நிறைய பெற்றோர்கள் ஏங்குறீங்க. ஏதோ ஒரு பெண்ணு கிடைச்சா போதும், ஏதோ ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சா போதும்னு போகிறவங்களுக்கு கூட கிடைக்க மாட்டேங்குது, வாழ்க்கை துணை அமைய மாட்டேங்குதுங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை அமையறதுக்கு உண்டான அமைப்பு குருவின் பார்வையால் அங்கே ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அது குருபலம் அப்படிங்கிறது எல்லா ஜோசியரும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குருபலம் அப்படிங்கிறது ராசிக்கு 7ஆம் இடத்தை, உங்களுக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்வது, ராசிக்கு 7ஆம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்வதுங்கிற அமைப்பில் அது அங்கே செயல்படும். ஆக 9ஆம் இடம் பாக்கியம். பாக்கியம்ங்கிறது பருவ வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடியது. இளமேஜில் இருக்கிற 15 வயசில், 12 வயசில், 10 வயசில் இருக்கிறவங்களுக்கு பாக்கியம்னா என்னன்னு தெரியாது. அவங்க எதை வேணுமாலும் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு விருப்பப்பட்டதை கேட்பாங்க, விருப்பப்பட்டதை அவங்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க எண்ணங்கள், விருப்பம், சிந்தனை நிறைவேறதை பாக்கியமானு சொல்கிறோம். அது சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு. 20 வயசில் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய தன்னுடைய எண்ணங்கள், சிந்தனையை நிறைவேற்றக்கூடிய வயதில் தன்னை நிறுத்தி கொண்டு இருக்கின்ற இளைஞர்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த பருவ வயதுன்னு சொல்லக்கூடிய வயசில் கிடைக்க வேண்டியது என்னமோ, ஒன்று வேலை, படிப்பு முடிஞ்ச உடனே வேலை, அடுத்தது திருமணம். இது ரெண்டையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவர்களுக்கு மேசராசி அன்பர்களுக்கு எல்லாமே திருமணமும் நடக்கும், உங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் கிடைக்கும். அதை தான் பாக்கியம்னு சொல்கிறோம். கல்யாணம் ஆனவர்களுக்கு குழந்தை கிடைச்சா குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் நடந்தால் அது திருமண பாக்கியம் அப்படி சொல்கிறோம். அதே சமயத்தில் வேலை கிடைச்சிச்சின்னா அது வேலைக்குன்னு அதுவும் பாக்கியமாக தான் சொல்லப்படுது ஜோசியத்தில். இந்த பாக்கியங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் 5 9ஆம் பாவகத்தை குறிக்கக்கூடியது. அமைப்பில் உங்களுக்கு 7ஆம் பாவகத்தை பார்க்கறதுனால 7 9 செயல்படுது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் 7ஆம் இடம் திருமணத்தையும் 9ஆம் இடம் தொழிலையும் பாக்கியத்தையும் குடிக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அதே சமயத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து 3ஆம் அதிபதியோடு 6ஆம் அதிபதியோடு இணைந்து சூரியன் ஒரு நல்ல புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால வேலைக்காக பரீட்சை எழுதி காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் வந்து பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி பருவ வயதில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வேலை எதிர்பார்க்குறீங்க நீங்கள். அதுக்கப்புறம் சம்பாரித்து நம்ம சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது, சுகங்காங்கிறதெல்லாம் அப்புறம். மெயின் என்ன, இந்த காலத்தில் காலம் தேசம் இறுதி விருதி விரதமானம் அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு வேலை தான் முதலில் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குற இந்த காலகட்டத்தில் படித்து முடித்தவங்களுக்கு வேலை மேசராசி நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வேலை உறுதியாக கிடைக்கும். அதுக்குண்டான தசாபுத்தி இயங்கும்போது, தசாபுத்தி சப்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஏன் அப்படின்னா 6ஆம் இடம்தான் உங்களுக்கு அரசு வேலையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அடிமைன்னு சொல்லப்படுது. எல்லாமே அரசு வேலையை எதிர்பார்க்குறீங்க, எல்லாத்துக்குமே கிடைச்சிடுதா என்ன அப்படின்னா கிடைக்கிறது இல்லை. படித்து முடித்தவங்கெல்லாம் வேலைக்கு போகிறதும் இல்லை. அப்போ வேலை பாவகங்கிறது ஒன்று இல்லையா? அந்த வேலை பாவகங்கிறது எதை செயல்படுத்துது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு 2 6 10 அப்படின்னு சொல்கிறேன். 2ல் இருந்தால் 6ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்குங்கிறது தான் ஜோசியம். 2 6 10 தொடர்பு வந்துட்டாவே யோக திசைகள் வரும்போது வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுக்கு 2ஆம் பாவகம் இங்கே செயல்பட்டுட்டு இருக்குது. 2 6 10னுடைய கனெக்ட் இங்கே வந்துருச்சு. அந்த கனெக்டை தான் நாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ 2 6 10 பாவங்கள் செயல்படும் போது உங்களுக்கு